வையகமெங்கும் நிறைந்து காணப்படும் மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் இந்த மீனம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமான தினசரி ராசி பலன்களை மீனராசிக்கு மட்டுமே தொகுத்து வழங்கி வருகிறோம். எனவே புதிய மீனராசி தமிழ் நண்பர்கள் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்திவிட கேட்டுக்கொள்கிறோம். இதுவே எங்களுக்கு சிறந்த ஊக்கமளிப்பதாக அமையும். இன்றைய தினம் இருபத்தி நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை. இன்றைய நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் கிரக நிலையை காணும் பொழுது ஐந்து குடைய சந்திரன் பத்தாம் இடத்திற்கு வருகிறது. ஒன்பது குடைய செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் உள்ளது. நாலு ஆறு எட்டு ஆகிய வீடுகளை ராசி அதிபதி பார்த்து கொண்டுள்ளது. ராசிநாதன் குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். இன்றைய தினம் உங்களது திருமண முயற்சிகள் அனைத்தும் கைகூடி வரும் நாளாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது வேலைவாய்ப்பில் சிறிய மாற்றங்கள் ஏற்படுத்திக் கொள்ள உங்களுக்கு எண்ணம் ஏற்படும். ஒரு சில மீனராசி நண்பர்களுக்கு இன்று அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகமான நாளாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு சில காரியங்களில் முழுமையான திருப்திகள் கிடைக்காது. சொத்துக்கள் தொடர்பான நீண்ட நாளைய பிரச்சனைகள் இன்று நல்ல முடிவிற்கு வரும். நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவை எடுக்கும் பொழுதும் நிதானமாக யோசித்து செயல்பட வேண்டிய நாள் இன்று. இன்றைய தினம் நீங்கள் எதிர்ப்புகள் பலவற்றை சமாளித்து வெற்றிகளை காணக்கூடிய நாளாக இருக்கும். உங்களது பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான வில்லங்கங்கள் அனைத்துமே இன்று சரியாகிவிடும். உங்களது உள்ளம் இன்று தெளிவு பெறும். மனக்குழப்பங்கள் அனைத்துமே இன்று அகன்று உள்ளம் தெளிவாக இருக்கும். இன்றைய தினம் மிகவும் கடினமான வேலைகளை கூட நீங்கள் எளிதில் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை பெறுவீர்கள். உங்களது அலுவலகத்தில் பணியில் நீங்கள் இன்று நிரந்தரம் பெறுவதற்கான ஒரு நல்ல தகவலை இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களது இன்றைய வளர்ச்சிக்கு உங்களுக்கு உறுதுணையாக பக்கபலமாக உங்களது பெற்றோர்கள் இருப்பார்கள். அடுத்து நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்களுக்கு இன்று அவர்களது கல்வியில் ஒரு முன்னேற்றமான தகவலை பெறுவர். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வேலையில் பணியிட மாற்றம் ஏற்படும் அல்லது பதவி உயர்வுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சிலருக்கு வெளிநாட்டு பணியிட மாற்றம் கூட கிடைக்கக்கூடிய ஒரு கிரக நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் செய்யும் தொழிலில் உங்களுக்கு சிறந்த முன்னேற்றங்கள் காணப்படும். வியாபாரத்தில் இன்று லாபங்கள் அதிகரித்து தொழில் மேலும் மேலும் வளர்ச்சி பெறும் நாளாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது தொழிலில் நீங்கள் புதிய முயற்சிகளை மேற்கொண்டு உங்களது தொழிலின் லாபத்தை நீங்கள் பெருக்குவீர்கள். மகிழ்ச்சியான நாள். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் அடர் சிகப்பு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட எண் ஐந்து. தமிழ் நண்பர்களே, உங்களுக்கு நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினசரி பலன்கள் பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடவும். மேலும் நேற்றைய தின ராசி பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு பயனளித்தது என்பதை நாங்கள் அறிய ஆவலாக இருக்கிறோம். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்து விடுங்கள். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமா? டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளுங்கள். Thank you friends, have a wonderful day.